இதுதான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதையை. அவர் நல்லவராகவே இருப்பார், நீங்கள் கொடுத்து வாங்குறவர். நேரமானது உங்களை வந்து கொஞ்சம் அப்படியே அகலக்கால் வைக்க வைக்கும். என்னங்கிற அப்படிங்கிற மனநிலையில் தான் கிரகங்கள் வந்து உருவாக்குது. ஏன்னா அத்தனையுமே பார்த்தீங்கன்னா கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்குங்க. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. மகா கணபதியோட மூல மந்திரம். இன்றைக்கி வந்து சிந்தனை சிதறல்கள்னு வச்சுக்கலாம். நிறைய பேரோட அனுபவம், நம்மளுடைய அனுபவம், நேரில் பார்த்தது எல்லாத்தையும் கலந்து சில பதிவுகள். கூடிய விரைவில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வீடு வாங்குறது, அப்புறம் மேற்கொண்டு வேலை கிடைப்பது, அதுக்கான பதிவுகள் போடுவோம். அது கொஞ்சம் இன்னும் இன்டெப்த்து போய் ரெடி பண்ணிட்டு போடலான்னு வச்சுருக்கேன். ஏன்னா நிறையா விஷயங்கள் சொன்னதே தான் திருப்பி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால இப்போ இந்த பதிவு திருச்சியிலிருந்து இது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கடை கடையாக போய் சப்ளை பண்ணுறதோ, இல்லை ஒரு கம்பெனிக்கு வந்து தொடர்ந்து பொருட்களை கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்குறதோ, இல்லை ஒரு மருந்து கடைகளுக்கு மருந்துகளை கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்குறதோ, இந்த மாதிரிலாம் இருக்கும். மருந்து கடைக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அந்த சிஸ்டம் படி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கொடுத்து வாங்கும்போது இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு பொருள் கொடுக்குறீங்க, அவர் திருப்பி கரெக்டாக கொடுத்துட்றாரு. திருப்பி ஒரு 30,000 ரூபாய் கொடுக்குறீங்க, தந்துடுறாரு. திருப்பி ஒரு 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க, தந்துடுறாரு. இந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன் கவனமாக இருக்கணும்னா, இதுதான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதையை. அவர் நல்லவராகவே இருப்பார், நீங்கள் கொடுத்து வாங்குறவர். நேரமானது உங்களை வந்து கொஞ்சம் அப்படியே அகலக்கால் வைக்க வைக்கும். அதுக்காக பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் ஜோதிடம் வந்து உபயோகப்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுக்கலாமா பண்ணலாமான்னு அந்த லிமிட்டை கரெக்டாக வச்சுக்கணும். இந்த 20 40 ஆகும், 40 60 கொடுத்துருப்பீங்க. ஒரு லட்ச ரூபா கொண்டு கொடுக்கும்போது பணம் மாட்டிக்கும், திருப்பி வாங்குறது கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல அந்த லிமிட்டை ஒரு லிமிட் வச்சுட்டு உங்கள் மனசுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கும். அந்த லிமிட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை பார்த்துட்ருப்பாங்க, திடீர்னு வேலை போயிடும். உடனே பதறி அடித்து என்னமோ ஏதோ ரெஸ்ட்லெஸ் ஆகி ரொம்ப குழப்பமாயிடுவாங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக யோசிங்க, எதனால் வேலை போச்சு என்னன்ட்டு. சில நேரத்தில் வேலை போகிறது நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது உங்களை சொந்த தொழில் தொடங்க வச்சு மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகலாம். இந்த இடத்துல சொந்த தொழில் தொடங்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய நம்பிக்கை உகந்த ஜோதிடமோ இல்லை நண்பர்களிடமோ கேட்டுங்க. ரொம்ப ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணுங்கள். அவசரப்பட்டு பண்ணாமல் வேலை போயிடுச்சுன்னு மிகப்பெரிய கவலையெல்லாம் படாதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே அதுக்கு அப்போவே உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வேலைக்கு போகிறாங்க, நான் கவனித்த வரையிலும் நல்ல ஒரு 50,000 60,000 சம்பளம் இருக்குது. ஆனால் அவங்க திருப்தி படுறதில்லை. முதல்ல நீங்கள் கொடுத்ததுக்கு திருப்தி பட்டால் தான். இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறாரு, ஒரு ஏதோ தோட்ட வேலை செய்கிறாரு, அன்றைக்கி தோட்ட வேலை ஃபுல்லாக செஞ்சுருக்காரு, அவருடைய சம்பளமானது 300 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். நீங்கள் ஒரு 350 ரூபா கொடுக்குறீங்க. அவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போனார்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தால் அடுத்த வாட்டி இன்னொரு 50 கூடவே கொடுக்கலான்னு தோணும். ஆனால் நீங்கள் 50 50 கூட கூட கொடுக்க கொடுக்க அவர் சங்கடப்பட்டார்னு வைங்க, உங்களுக்கு கொடுக்குறது சலிப்பாகி இவர் கொடுக்கக்கூடாது, இவரை கூப்பிடக்கூடாதுன்னு ஆகிடும். அதே தான் பிரபஞ்சமுமே.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த வேலையை திருப்தியாக சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு மனசார போய் ஒரு நல்ல ஒரு ஃபெய்த்ஃபுல்லாக ஃபுல் ஹார்ட்டடாக அந்த வேலையை செஞ்சீங்கன்னா தானாகவே உங்களுக்கு அடுத்த வேலையை பிரபஞ்சம் கொடுத்துரும், அடுத்த வருமானத்தை கொடுத்து விடும். அது நடைமுறையில் உள்ள உண்மை. நான் சமாதானத்துக்காக சொல்ல, நடைமுறையில் கொஞ்ச நாள் மனசார கடைபிடிங்க. சும்மா வந்து சொன்னதுக்காக கடைபிடிக்கக்கூடாது. யார் முழுசாக நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நான் சொல்கிறது அம்பிகைன்னு வச்சுக்கோங்க, அதான் உண்மை, 100க்கு 100 உண்மை வச்சுக்கிறது இல்லை. அதை யார் கடைபிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் அடிக்கடி நான் கவனிக்கிற விஷயம், நிறைய பேர் சொல்கிற விஷயம் கூட, எனக்கு உடன் கூட உள்ள நண்பர்கள் சொல்கிற விஷயம் கூட, ஹோட்டலுக்கு போகிறாங்க, சாப்பிட்றாங்க, கைகள் ஒரு இடத்துல நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, பின்னாடி வரவங்களுக்கு வழியே விட மாட்டாங்க. ஒரு நுழையிற இடத்துல நின்று பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க ஃபோனில். இவங்க கையை கழுவி முடிச்சிட்டாங்க, அடுத்தவங்களுக்கு வழி விடாமல் நின்று ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லா பப்ளிக் பிளேஸ்லேயும் நடக்குதுங்க. ஒரு கடை வாசலில் நடக்குது, ஒரு கடைக்குள்ளே நடக்குது. பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுறதே கிடையாது. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். ஒரு இடத்துல நீங்கள் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல போய் நின்று பேசுங்க. அடுத்தவங்க வந்து ஒரு எரிச்சல் அடைகிற மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் பேசுகிற சப்ஜெக்ட் உண்மையாக முக்கியமாக இருந்ததுன்னு வைங்களேன். ஏன்னா 70-50% முக்கியமில்லாத சப்ஜெக்டை தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த முக்கியமான விஷயமா இருந்தால் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காமல் கூட போயிடலாம். அதனால் வழி விட்டு, அடுத்தவங்களுக்கு வழி விட்டு நீங்கள் பேசுங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டீ ஷாப்பில், ஒரு காஃபி ஷாப்பில் அப்படிலாம் நின்று வழியில் நின்று பேசிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வழி விடாமல் இருக்காங்க. அதை மாற்றுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு விபத்து நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் தென்படுது, உங்கள் ஜோதிடரே சொல்லிட்டார், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவரே நீ ஓட்டுற முறை சரியில்லை, விபத்து நடக்கிற மாதிரி இருக்குது, கவனமாக இருன்னு சொல்லிட்டாருன்னா அந்த கவனத்தை கரெக்டாக வச்சுக்கிறது இல்லாமல் உங்களுக்கே சின்ன சின்ன அடி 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 பட்டுக்கிட்டே இருக்குது அடிக்கடி. அப்படி இருந்தால் உங்களுக்கு ரத்த தானம் பண்ணக்கூடிய நிலை இருந்தால் பண்ணுங்கள். ஏன்னா சுகர் வந்துட்டால் ரத்த தானம் பண்ண முடியாது. அந்த கேள்வி யாராவது கேட்பாங்க. ரத்த தானம் பண்ணுங்கள். அப்படி சுகர் வந்துருச்சு உங்களுக்கு ரத்த தானம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ரத்த தானம் பண்ணவர்களுக்கான ஏற்பாடோ இல்லை அவருக்குடைய உணவோ ஜூஸோ ஏதோ ஒன்று கொடுங்க. இல்லைன்னா எதுவுமே முடியலைன்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை என்ற மாலை நேரத்தில் ஒரு அரை கிலோ 1 கிலோ பீட்ரூட்டு, கருப்பு திராட்சை ஏதோ ஒன்று, கருப்பு திராட்சை அல்லது பீட்ரூட், இதை கொஞ்சம் வாங்கி யாருக்கா சாப்பிட தானமாக கொடுங்க. ஏன்னா அத்தனையுமே பார்த்தீங்கன்னா கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்குங்க. கிரகம் இயங்காமல் உங்கள் மனம் மாறாது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து நிறையா விஷயம் யார் எப்படி போனால் என்னங்கிற அப்படிங்கிற மனநிலையில் தான் கிரகங்கள் வந்து உங்களை உருவாக்குது. அந்த உருவாக்கக்கூடிய மனநிலையை மாற்றணும்னா நம்ம ப்ராக்டிக்கலாக மாற்றிக்கலாம். ஸோ பெரிய விஷயங்களை நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாற்றும் பொழுது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நிறைய முதியவர்கள் வந்து கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, பெரியவங்க என்னை யார் சார் கடைசியில் பார்த்துப்பா, என்கிட்ட வந்து கேட்பாங்க, யார் சார், ஏன் சார் உங்களை யார் பார்த்துக்கணும்னு கேட்பேன். நீங்கள் ஆக்டிவாக வரீங்க, எதுக்கு பார்த்துக்கணும்? என்னை வயசாயிடுச்சுன்னா யார் பார்த்துப்பா யார் பார்த்துப்பாங்கிறது ஒன்று.
உங்கள் நண்பர்கள் யாராவது உடம்பு சரியில்லாம படுத்திருந்து யாரும் சரியாக பார்க்கலைன்னா அதை பார்த்து பயப்படுறீங்க பாருங்கள், கம்பேர் பண்ணி இது ரெண்டும் உங்களையும் நாளைக்கு படுக்கையில் படுக்க வைக்கலாம். இந்த எண்ணம் தான் மெயின். எண்ண ஓட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த எண்ண ஓட்டங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதை ஜெயிக்கணும்னா பரிகாரம் பரிகாரம்னு போகாமல் உங்களை எண்ண ஓட்டங்களை மாற்றணும். யாராவது என்னை பார்த்துப்பாங்களா, என் பையன் பார்த்துப்பானா, எங்கள் ஒய்ஃப் சைடு சொந்தக்காரங்க பார்த்துப்பாங்களா, என் சைடு சொந்தக்காரங்க பார்த்துப்பாங்களா, என் தம்பி பார்த்துப்பானா, அண்ணன் பார்த்துப்பானான்னு எதிர்பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால் அது எதிரே பார்க்காதீங்க. அப்படியும் பயமாக இருந்தால் திரையம்பக மந்திரம்னு ஒன்று இருக்குது இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரூகம் வந்தனா மிருத்யோர் மோக்ஷயமாமிர்தாத். ஒரு சிலர் கொஞ்சம் உச்சரிப்பு வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துக்கிற நிலைமைக்கு இன்னொருத்தர் பார்த்துக்கிற மாதிரி போகிற நிலைமைக்கு கண்டிப்பாக போக மாட்டீங்க. இது ஒன்றும் பெரிய செலவும் கிடையாது, கஷ்டமான ஒரு parigarangalum கிடையாது. சாபங்கள் கொடுக்காதீங்க யாருக்குமே. உங்கள்கிட்ட தப்பே பண்ணிட்டு போனால் கூட சாபமே கொடுக்காதீங்க. அவர் நேரம் அவர் பண்ணிட்டாரு, இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க. கோவப்படவே படாதீங்க. தானாகவே வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க, சரண்டர் ஆவாங்க, உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சிருவாங்க. சாபமே கொடுக்காதீங்க. பையனாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ அப்படின்னு சாபமே கொடுக்காதீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் பிரபஞ்சத்தில் அதிர்வலைகள் உண்டு, அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் மந்திர ஒளிகள் உருவாக்கப்பட்டது. தேவாரம் திருவாசகத்திலேருந்து எல்லா மந்திரங்களுடைய உச்சரிப்புகளுமே பிரபஞ்சத்தில் சில அதிர்வலைகளை ஏற்படுத்தி ரிட்டர்ன் வருது அது. ஆனால் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. அது என்னைக்கா ஒரு நாள் வந்து அது வேலை செய்யும்போது தெரியும், ஆனால் நீங்கள் அதை உணரவே மாட்டீங்க. அதனால் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் தென்படுதுன்னா உங்கள் ஆலோசகரோ இல்லை உங்கள் ஜோதிடரோ யாரோ ஒருத்தர் கேட்டுக்கோங்க. போயிட்டு உங்கள் ஊர்லேயே கேளுங்க. கேட்டு என்ன பண்ணலான்னு கேட்டு கொஞ்சம் நிதானத்துக்கு வந்துடுங்க. உடனே அதுக்கு பெரிய இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் போக வேண்டாம். ஏன்னா பிரச்சனைகள் முழுசாக வந்ததுக்கப்புறமா தீர்வு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஃபுல்லாக முழுக்க முழுக்க தீர்வெல்லாம் கிடச்சிடாது அவ்வளோ சீக்கிரத்துலலாம். அதுக்கு ஒரு டைம் எடுக்கும். அதுக்குள்ளே நம்ம ரொம்ப அவஸ்தைப்படுவோம். அதனால் வந்து பிரச்சனைகள் வர மாதிரி ஒரு தென்பட்டுச்சுன்னா ஒரு சில ஆலோசனைகளை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நிதானத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்கிறது வந்து போர் அடிக்கும் உங்களுக்கு கேட்குறதுக்கு. ஆனால் நல்ல நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னா நான் சொல்கிறதுல 1008 அர்த்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆச்சா, அதே மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க, திருமணமாகி 6 மாதத்துலேயே சார் குழந்தை எப்போ பிறக்கும், குழந்தை எப்போ பிறக்கும், என்ன அவசரம் இப்போ? நீங்கள் சிலர் சொல்கிறாங்க ஒன்று, என்ன சார் 35 வயசில் தான் கல்யாணம் பண்ண, 30ல் தான் பண்ணியிருக்கோம், ஸோ குழந்தை சீக்கிரம் பண்ணால் தானே அப்படிங்கிறாங்க. எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அதான் என்னோடய கேள்வி.
அப்புறம் சீக்கிரம் குழந்தை பிறந்தோன்னா அது சீக்கிரம் படிச்சிடணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா நான் ஓய்வு எடுப்பேன். அது முன்னாடியே ஓரளவுக்கு ஓய்வாகவே அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கலாமே. எந்த வேலையுமே ரசிச்சு செஞ்சால் நல்லா இருக்குங்கிற மாதிரி. ஸோ உடனே அவசர அவசரமாக குழந்தை பிறக்கலைன்னு உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, செக் பண்ணுறது, உடனே அதை பண்ணலாமா இதை பண்ணலாம் அவசரப்படாதீங்க. குறைந்தது ஒரு 1.5-2 வருஷமாவது வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கிடைக்கலன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், உணவு பழக்க வழக்கங்களை மாற்றலாமான்னு ஸ்லோவாக போங்க. பரவாயில்ல, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கணுங்கிறத இறை முடிவு செய்யும், நேரங்கள் முடிவு செய்யும். அது நல்லா இருக்கணும்னா நீங்கள் வளர்க்கவே இல்லைன்னா கூட அது நல்லா வளர்ந்து நல்லா படித்து நல்லா வந்துடும். நிறையா பேரோட வாழ்க்கை உங்களுக்கு உதாரணமாக இருக்கும். அடுத்தது வந்து நிறைய பேர் கோதானம் கோதானம்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதில் நான் கவனிச்சவரெல்லாம் கோதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் அதை நீங்கள் மாடை வாங்கி, பசுமாடு, நல்ல பசுமாடு, நாட்டு பசுமாடு வாங்கி கொடுக்குறீங்க, அதை அவங்க சரியாக வளர்க்கலை, அதுக்கு சரியான உணவுகள் கொடுக்கலை அப்படின்னா அது கண்டிப்பாக அதனால் வந்து உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து அது மாதிரி கொடுக்குறீங்கன்னா அதோட கண்காணிப்போ இல்லை கரெக்டாக வச்சுருக்காங்களோ அதுக்கு தேவையான என்னவோ நீங்கள் அதுக்கு ரெடியாக இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா கோசாலை நல்லா நடத்துகிற இடங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள், கீரைகள், தவிடு இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுத்து அதுக்கு இதை காம்பன்சேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டும்பொழுது நீங்கள் என்ன திட்டம் போட்டிங்களோ அந்த திட்டப்படி வீடை கட்டுங்க. நீங்கள் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் முடிவு பண்ணிட்டீங்க, பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த 1500 ஸ்கொயர் ஃபீட் தான். கபோர்டு போட போகிறேன்னா கபோர்டு போடுறீங்க, கிச்சன் மாடல் கிச்சன் பண்ணுறீங்கன்னா பண்ணுறீங்க. அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணி, என் ஃப்ரெண்டு வந்து சொன்னார், சார் பக்கத்தில் பில்டிங் கட்டணும்னு சொன்னார், மேலே போடுறது போடுறீங்க, 2 ரூமை போட்டுருங்க. அதுக்கப்புறம் சார் போடுறது தான் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, ஃபுல்லாக கபோர்டை போட்டு விட்ருங்க. சார் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, இன்னும் ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துருங்கன்னா பாதிக்கப்பட போகிறது அவர் இல்லை, நீங்கள் தான். கண்டிப்பாக பணம் இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. பெரிய வீட்டை பெருமைக்கு கட்டிடலாம், மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை திட்டம் போட்டிங்களா அந்த திட்டப்படி பண்ணுங்கள். பிறர் ஆலோசனை நடுவில் வந்துக்கிட்டே இருக்கும், ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை. இன்றைக்கி vaasthu ல பாருங்கள், மிகப்பெரிய குழப்பமான ஆலோசனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. மிகப்பெரிய ஒரு நல்ல இதை பற்றி சப்ஜெக்ட் வந்து அந்த தொழிலில் இல்லாதவங்க கூட அருமையான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் திட்டம் போட்டபடி வீடுகளை கட்டுங்க. இன்னொரு விஷயம் நான் கவனித்த விஷயம், ஆண்களை பொறுத்தவரையிலும் சரி பெண்களை பொறுத்தவரையிலும் சரி, சமீபத்தில் ஒரு கடந்த மாதம் நான் அண்ணா நகரில் வந்து ஈவினிங் ஒரு 6:30 மணியை போல் ஒருத்தரோட பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு கடைக்கு போனோம். அப்போ அந்த பக்கம் போனவங்க நிறைய பேர் பெண்கள் வந்து முட்டிக்கு மேலே ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போகிறாங்க. இது வந்து நான் அவங்களுடைய சுதந்திரத்துல எல்லாம் தலையிடல, அதுக்கு எனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவங்க வந்து எங்களோட உரிமைகள்னு சொல்லிடுவாங்க. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. கூட இருக்கவங்க சொல்லுங்கள், முட்டிக்கு கீழே நீங்கள் போட்டுங்க, முட்டிக்கு கீழே வரணும் ட்ரெஸ் ஆக்சுவலாக. இது வந்து ஒருவேளை சாஸ்திரப்படியும் அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அது உண்மைதான். அது கண்டிப்பாக உங்கள் உடல் ரீதியான அங்க லட்சணமும் அற்புத அழகும்னே ஒரு சாஸ்திரமே இருக்குது ஆக்சுவலாக. அதுபடி முட்டிக்கு கீழே இருக்கணும் ட்ரெஸ். முட்டிக்கு வந்து மேலே தூக்கி சும்மா சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போகிறாங்க. ஆண்களும் அதே மாதிரி நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்துட்டேன். அதே மாதிரி வந்து நிறைய ட்ராவலிங்கில் பார்க்கும்போதும் சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போகிறாங்க. அது நல்ல நாகரிகம் அல்ல. நாகரிகங்கிறத விட அது ஒரு நல்ல விஷயமே அல்ல. இன்னொருத்தர் உங்களை பேசுகிறவங்க உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக அண்டர் எஸ்டிமேட் உங்களை பண்ணுவாங்க நிச்சயமாக. உங்களுக்கு அது வசதியாக இருக்கலாம், அது முறையில்லை. அதனால் முட்டிக்கு கீழே ட்ரெஸ் போடுங்க. அதாவது நீங்கள் பர்முடாஸ் போட்டாலும் சரி, அது கொஞ்சம் லென்த்தாக கீழே வரட்டும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகும்போது பெண்களை பொறுத்தவரையிலும் புடவையோ இல்லை சுடிதாரோ போட்டு போங்க, தப்பு இல்லை. ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் மிடி மாதிரியெல்லாம் போட்டு போகிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அது வந்து ஏன்னா கோவிலோட சில வைப்ரேஷன்ஸ் இருக்குங்க. அதோடைய அதோடைய அதிர்வலைகள்லாம் நீங்கள் ரொம்ப மன அமைதியாக இருந்தால் உங்களால் சில நுண்ணிய அதிர்வுகளை உணர முடியும். ரெண்டாவது, டவுசிங் பார்க்குறவங்கலேருந்து நல்ல மெடிடேஷன் பண்ணுறவங்கலேருந்து அந்த அதிர்வலைகளை உணர முடியுங்க. ஒரு விபூதி, நல்ல தரமான விபூதி வெளியில் இருக்கும்போது உள்ள சக்தியை விட கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலில் சுவாமிகிட்டேருந்து வச்சிருந்து கோயிலில் அர்ச்சனை பண்ண குங்குமம் விபூதிகளுக்கு தனியாக ஒரு பவர் வந்து ஏறி தான் இருக்கும். நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாலும் சரி, யாராவது அதை பற்றி விமர்சனம் பண்ணாலும் சரி, உண்மையான விஷயம் அதுதான். அதனால் வந்து அந்த கோயிலில் ஆடை அணியும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாகரிகமான ஆடைகள் தான் ஆலயத்துக்கு சிறந்ததாக இருக்க முடியும். அதனால தான் பல கோவிலில் இந்த ஆடைகள்லாம் அணிஞ்சு வராதிங்க, புடவையை மட்டும் கட்டிட்டு வாங்க, வேஷ்டியை மட்டும் கட்டிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போக முடியலையேன்னு வருத்தமே படாதீங்க. ஐயோ என்னால் போக முடியலையே கோயிலுக்கு, இன்றைக்கி வந்து கிருத்திகை ஆச்சே, இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை ஆச்சே, ஐயோ இன்னைக்கு ஆடி கிருத்திகை ஆச்சே, ஐயோ இன்னைக்கு தை கிருத்திகை ஆச்சேன்னு சொல்லி கவலையே படாதீங்க. உங்களால் போக முடிஞ்சால் போங்க, போகலைன்னா பரவாயில்ல. எல்லாத்தையும் விட மோசமான விஷயம் என்னென்னா போகலையேன்னு கவலைப்படுறீங்க பாருங்கள், அதுதான் மிக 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 ஒரு எதிர்மறையான விஷயம். நீங்கள் கோயிலுக்கு போகாமல் சாதாரணமாக இருக்கிறத விட, சாமி கும்பிடாமல் இருக்கிறத விட போகலைன்னு வருத்தப்படுறீங்க பாருங்கள், அந்த வருத்தம் தான் உங்களுக்கு பலவிதமான நோய்களை கூட உருவாக்குறதுக்கான காரணமாக அமைந்துவிடும். ஆனால் போகலையா, பேசாமல் அமைதியாக விட்டுவிடுங்கள். அடுத்தது வந்து ஒரு கல்யாணம் ஆகி போகிற பெண்களை பொறுத்தவரை இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமணமாகி போனதுக்கப்புறம் பெரும்பாலான வீடுகள் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இது ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிட்டோம், திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம், திரும்ப திரும்ப அந்த கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க. பெண்கள் அந்த பெண்ணோட பெற்ற அம்மா வந்து தினமும் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் பொண்ணுகிட்ட பேசுகிறதுனாலே அந்த குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் வரும். அவங்க கணவர் முழுசாக அனுமதி கொடுத்தா நீங்கள் பேசுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, பல கதைகளை எல்லாம் பேசவே பேசாதீங்க.
நான் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, நல்ல விஷயம், நீங்கள் சாப்பிட்டது நல்லா இருக்கு, அந்த மாதிரி பேசி பழகுங்க. ஏன் இதை பண்ண, ஏன் அதை பண்ணல, அங்கே உள்ள குறைகள் இங்கே உள்ள குறைகள்லாம் பேசி பேசி அது பெரிய சண்டையாகவும் பிரிவினைக்கும் வழிவகுக்குது. அதனால தான் நான் 10வது கிரகம் செல்ஃபோன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் பேச வேண்டாம்னு சொல்ல, பேசுங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே ஃபோன், அதுக்கு தான் ஒரு செய்தியை சொல்ல தான் ஃபோன். 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசாதீங்க. வெளிநாட்டில் இருந்தால் கூட நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வீடியோ கால் பேசுகிறீங்களா, ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் சந்தோஷமாக பேசுங்க. இருக்க கெட்ட விஷயங்களை, எதிர்மறை விஷயங்களை அதிகமாக பேசாதீங்க. இப்போ இது மாதிரி இன்னும் ஒரு பதிவுகள்லாம் நிறையா இருக்குது. அப்பப்போ அந்த மாதிரி பதிவுகள் போடுவோம். இது எதுக்காக அந்த பதிவுன்னா, முக்கியமாக இந்த மாதிரி பிரச்சனை நம்ம அடிக்கடி பார்க்கும்போது இதெல்லாம் நம்மளே சரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் இன்னொருத்தர் போய் ஜாதகத்தை காமிச்சு கேட்டு அவங்க பலவிதமாக குழப்பி விட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நடக்குது. அப்புறம் எங்கேயா போய் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் இருக்கும்பார், ஒருத்தர் இல்லைம்பார், ஒருத்தர் இதை சாப்பிட்டா நல்லதும்பார், ஒருத்தர் இதை சாப்பிட்டா கெடுதலும்பார். எல்லாத்துலேயும் நல்லதும் இருக்குது, எல்லாத்துலேயும் கெடுதலும் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பாதாம் பருப்புனா அதுக்காக டெய்லி 1 கிலோ பாதாம் பருப்புலாம் சாப்பிடவே முடியாதுங்க. அதனால் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொள்வது நல்லது. இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ள முடியலை, எனக்கு இதெல்லாம் சரியாக வராது, சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. இது நிறையா பேருக்கு உபயோகப்படுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.